புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. இந்த சிறப்பான குறள் பேசு வாகை சூடு போட்டியினுடைய இடைநிலை பிரிவை முடித்து வெற்றியாளர்களுக்கு வாகை சூடிய பிறகு இப்பொழுது மேல்நிலை பிரிவுக்கான போட்டி நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டிக்கான போட்டியாளர்களும் இங்கு ஆவலோடு காத்திருக்கின்றார்கள். எத்தனையோ மாணவர்கள், அத்தனை மாணவர்களுக்கு மத்தியிலிருந்தும் ஒரு 11 முத்துக்கள் தன்னுடைய தமிழின் ஆர்வத்தின் மூலமாகவும் தன்னுடைய தமிழ் திறனின் மூலமாகவும் போட்டியிட்டு இங்கு இறுதி நிலைக்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள். அந்த போட்டியாளர்களை உங்களுடைய அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு நாம் வரவேற்கலாம். இந்த சிறப்பான நிகழ்விற்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு நிகழ்வதற்கான இரண்டு முக்கிய காரணகர்த்தார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லிடணும். முதலாவதாக மாணவர்களை வள்ளுவம் பேசுவதற்கு வழி நடத்திய பெற்றோர்கள், அவர்களுக்கு மாணவர்கள் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்க வேண்டும். மாதா பிதாவிற்கு அடுத்து திகழக்கூடிய குருமார்களாகிய ஆசிரியர்கள், அவர்களினுடைய உந்துதல் இல்லை என்றால் இது நிச்சயமாக சாத்தியம் கிடையாது. நம் ஸ்ரீராம் குழுமத்தோடு இணைந்து ஆசிரியர்களினுடைய முயற்சியினால் மட்டுமே இது நிகழ்ந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட அனைத்து பள்ளி ஆசிரியர்களுக்கும், குறிப்பாக தமிழ் ஆசிரியர்களுக்கும் ஒரு பலத்த கரவொலியை நாம் எழுப்பலாம். மேல்நிலை பிரிவில் இப்பொழுது பேச இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் மதிப்பெண்கள் இட வேண்டும் அல்லவா, மதிப்பிட வேண்டும் அல்லவா? அதற்காக இங்கு நடுநிலை மாறாது மூன்று நடுவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்களுடைய அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு நாம் வரவேற்கலாம். முதலாவதாக எப்பொழுதுமே ஸ்ரீராம் குழுமத்தோடு இணைந்து தமிழோடு உறவாடக்கூடிய ஒரு எளிமையான மனிதர். தமிழென்று கூறினால் இவரினுடைய பெயரை நாம் மறந்துவிடவே முடியாது, தமிழிடமிருந்து இவரை நீக்கிவிடவே முடியாது. பத்திரிகையாளர், எழுத்தாளர், பேச்சாளர், பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். ஆனால் மிக மிக எளிமையான தமிழ் ரசிகராக இருக்கக்கூடிய திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக இங்கு நடுவராக விட்டிருக்கக்கூடிய பெண்களால் சாதிக்க இயலாது என்று கூறக்கூடிய இடத்தில் நின்று பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதி புதுகை பாரதி அவர்கள். பேச்சுதான் எமக்கு தொழில், பேச்சுதான் என்பதை தாரக மந்திரமாக கொண்டவர். மிகச்சிறந்த முனைப்பாளர். எந்த இடத்தில் தன்னம்பிக்கை தாழ்ந்து இருக்கின்றதோ அந்த இடத்தில் தன் கரம் கொடுத்து குரல் மூலமாக அவரை தோள் தட்டி எழுப்பக்கூடிய மிகச்சிறந்த நபர், ஆன்மீக பேச்சாளரும் கூட. நிறைய இடங்கள்ல தமிழ் பேசுவது மட்டுமில்லாமல் தமிழ் பேசக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பெண்மணி தான். ஏன்னா இவங்க புதுகை கம்பன் கழகத்தினுடைய கூடுதல் செயலாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இதே போன்று நிறைய மாணவர்களுக்கு நீங்களும் வழித்தடத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஒரு விண்ணப்பமாக வைத்து மீண்டும் ஒரு முறை உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தினுடைய இந்த குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியினுடைய மூன்று நடுவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அதில் மிகச்சிறப்பான அடுத்த நடுவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர், மிகச்சிறந்த ஒரு நபர், தமிழ் மகன். அவரை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா, வெள்ளை நிறத்தில் ஒரு காதல் கேட்கும் பொழுதே மனசை வந்து ஒரு மாதிரி நெருட வைக்குதுங்க ஐயா. அதற்கான விளக்கத்தையும் இந்த நிகழ்ச்சியில கண்டிப்பா நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். நிறைய விருதுகளுக்கு சொந்தக்காரர், ஆனால் அவர் பெற்ற முதல் விருதே தமிழ் மகன் என்ற பெயர். நான் யார் மகன்? தமிழின் மகன் என்று பறைசாற்றுகின்ற அந்த பெயரே 1000 கதைகளை சொல்லும். இன்றைக்கு உங்களுக்காக தமிழ் பேசவும் வள்ளுவம் பேசவும் இங்கு மாணவர்களும் காத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே எழுத்துலகம் வளர வேண்டும். ஏனென்றால் ஒரு காட்சிப்படுத்துதல், ஒரு காட்சி ஊடகத்துல பார்க்கிறோம்னா அவங்களுடைய கற்பனையை அங்க நமக்கு காட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு எழுத்தின் மூலமாக படிக்கும் பொழுதுதான் நமக்கான கற்பனை உலகத்துல அதை பார்ப்போம். வேறு ஒருவருக்கு அது வேறு ஒரு கற்பனையாக இருக்கும். அதே போலதான் வள்ளுவமும். வள்ளுவத்தை நீங்கள் பேசும் பொழுது அதை எத்தனை பார்வையில் பார்த்தாலும் இறுதியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம் வாழ்வியலை உணர்த்தக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்கும். அந்த இடத்தை ஒரு களமாக மாற்றி நம்மளுடைய ஸ்ரீராம் குழுமம் இந்த சிறப்பான அரங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. மாணவர்கள் தயாரா இருக்கீங்களா? பேச வீட்டுல எவ்வளவு நேரம் பயிற்சி கொடுத்தீங்க? கைத்தட்ட ஒரு வாட்டியாவது பயிற்சி எடுத்தீங்களா வீட்டுல? இல்ல, இங்க எடுத்துக்கிட்டே இருக்க போறோம் நம்ம பயிற்சி. அதுதான் உங்களுக்கு இப்ப வந்து பயிற்சியா நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். கைத்தட்டல் கொடுப்பதற்கு முன்பாக இப்ப நம்ம வந்து குடவோலை முறைப்படி நம்ம எண்ணெய் எடுக்க போறோம். எண்ணெய் எடுப்பதற்காக அங்க ஒரு அழகு தம்பி காத்துட்டு இருக்கார். வாங்க, உங்க பெயர்? ரஃபிக். ரஃபிக், என்ன படிக்கிறீங்க? நீங்க தான் முதல் போட்டியாளரை தேர்வு செஞ்சு எனக்கு கொடுக்க போறீங்க, சரியா? நான் இல்ல, யார் பேர் வந்தாலும் இவரு தான் காரணம், சரியா? நல்லா குலுக்கி ஒரு எண்ணெய் எடுத்துருங்க பாப்போம். முதலாவதாக வந்திருக்கக்கூடிய எண் எண் 2. எண் 2 இந்த எண்ணிற்குரிய போட்டியாளர்.
மோவி கயல்விழி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பொதட்டூர்பேட்டை, பள்ளிப்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம்.
மகிழ்ச்சி. அவங்களுக்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். வாருங்கள்.
கயல்விழி, அருமையான பெயர். எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் பதட்டமா இருக்கீங்களா? இல்ல, நீங்க மிக சிறப்பா அந்த நம்பிக்கையோடு இருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்னு நம்ம கேட்கலாமா? நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
கயல்விழிக்கான தலைப்பு தலைமக்கள் இல்வழி இல், 770வது குறள்.
மானம் காக்கும் நெசவாளிக்கும் உயிர் காக்கும் விவசாயிக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள் மற்றும் அவையோருக்கு எனது மறுவணக்கங்கள். நான் பேச கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு தலைமக்கள் இல்வழியில். போர்க்களத்தில் போரிடும் ஒரு படையில் நெடுங்காலம் நிலைத்த வீரர்கள் பலர் இருந்தாலும் தலைமை இல்லாத போது அப்படை வெல்வது கடினம். ஒரு படை தலைவன் எப்படி போரிட வேண்டும் என்று எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற புறநானூற்று பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது போர்க்களத்தில் போரிடும் பொழுது போர் அறத்தை பின்பற்ற வேண்டும். புறமுதுகிட்டோர், முதியோர், சிறியோர் போன்றோர்களை தாக்கக்கூடாது. தமிழர்கள் தெய்வமாக வணங்குகின்ற பசு, நோயாளர், புதல்வரை பெறாதவர்களுக்கு எந்த தீங்கும் விளையாமல் காப்பவனே சிறந்த தலைவன். இந்திய ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த பொழுது தட்டி பறித்த இந்தியாவின் சுதந்திரத்தை தட்டி கேட்க இந்திய தேசிய ராணுவ படையை ஒன்று திரட்டி தலைமை ஏற்று வழி நடத்தியவர் இந்திய வரலாற்றின் நிகரற்ற புரட்சி நாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அப்படையை பல பிரிவுகளாகவும் பிரித்து பல வகையாலும் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடினார். ராணுவ படையில் தலைமை என்று ஒருவர் இருந்ததால் தான் அப்படையை சரியான பாதையில் அழைத்து சென்று போராட்ட களத்தில் போராட முடிந்தது. தலைமை இல்லாத படை பூக்கள் இல்லாத பூந்தோட்டத்திற்கு சமம். பூக்கள் இல்லாத பூந்தோட்டத்திற்கு மனமும் இல்லை, மதிப்பும் இல்லை. ஒரு படைக்கு பக்கபலமாக விளங்கும் தலைமைக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்புகளில் ஒன்று குறிப்பறிதல். வள்ளுவனின் குறிப்பிற் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொழல் என்னும் குறளுக்கு ஏற்ப படைத்தலைவன் ஒருவர் பேசும் பொழுது அவரின் பேச்சோடு அங்க அசைவுகள், பார்வை, முகத்தின் மாறுதல்கள் முதலியவற்றை குறிப்பால் உணரும் திறன் உடையவனாக இருந்தால் தன் எதிரில் இருப்பவரின் சூழ்ச்சிகளை அறிந்து தன் படையினருக்கு அவரை வீழ்த்துவதற்கான சரியான பாதையை காட்டி வெற்றி காண்பான். ஒரு நாட்டில் உள்ள மக்கள் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்கிறார்கள் என்றால் அந்நாட்டின் தலைமை பதவியில் இருப்பவர் அந்நாட்டு மக்களுக்காக பல நலத்திட்டங்களை வகுத்திருப்பார். இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் மக்களை வழிநடத்தும் தலைமை பதவியில் உள்ளவர்கள் கக்கனையும் காமராஜரையும் போன்ற நேர்மையுடன் மக்களை வழிநடத்துகிறார்களா என்பதை நீங்களே சற்று சிந்தித்து பாருங்கள். தலைமை பதவியில் உள்ள ஒவ்வொருவரும் நேர்மையுடனும் மக்களின் நலனுக்காகவும் உழைத்தால் இந்தியா வல்லரசாவதில் உறுதி. இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள். வாருங்கள் தோழமைகளே, நாளைய சமுதாயத்தை வழிநடத்துவோம்.
நேர்மையுடன். உளியால் சதுக்கினாலும் வலியை தாங்குவோமே தவிர ஒரு நாளும் தமிழை விட்டு கொடுக்க மாட்டோம். என் கடைசி நிமிடமும் தமிழை மட்டுமே நேசிக்கும், என் கடைசி மூச்சும் தமிழை மட்டுமே சுவாசிக்கும் என்று கூறி விடைபெறுவது நெசவாளியின் மகள் மோவி கயல்விழி. நன்றி, வணக்கம்.
மேல்நிலை பிரிவினுடைய முதல் பேச்சாளர் இல்லையா, அவருக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் இல்லையா? உங்களுடைய நிறைவு எங்களுக்கு மன நிறைவா இருந்தது. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நடுவர்களினுடைய வாழ்த்துக்களையும் அறிவுரைகளையும் நாம் கேட்கலாம்.
மோவி கயல்விழி முழங்கிக் கொண்டு அமர்க்களமாக எல்லோரையும் கவர்ந்து இந்த மேடையில் வந்து நின்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான பேச்சு. ஒரு நடுவர் என்ற வகையில் சிறப்பையும் சொல்ல வேண்டும், விமர்சனபூர்வமாகவும் கருத்து சொல்ல வேண்டும். ஒரு குறளை பற்றி பேசுகிற போது மற்ற குறள்களையும் நடுநடுவே கொண்டு வந்து ஒப்பிட்டு பேசுவது என்பது ஒரு தனி அழகு. நல்ல வசீகரமான உடல் மொழி, உணர்வுபூர்வமாக பேசுகிற ஒரு ஆற்றல், இதெல்லாம் இருக்கிற போது ஒரு சின்ன குறை, லகர லகரத்தில் ஒரு சின்ன தடுமாட்டம், வெள்ளம் வெள்ளம் மாதிரி சில இடங்களில். அதை மட்டும் சிறிது நீங்கள் மாற்றிக்கொண்டால் எதிர்காலத்தில் பக்கத்தில் அமர்ந்திருக்கிற புதுகை பாரதி போன்ற மிகச்சிறந்த பேச்சாளராக மாற முடியும். முன்கூட்டிய வாழ்த்துக்கள். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு ஒரு பொறுப்பும் இருக்கு. என்ன பொறுப்பு? அடுத்த எண் எடுத்து தரணும், அவ்வளவுதான். பதட்டம்லாம் பட வேண்டாம். என்ன? அடுத்த எண், எண் 11. எண் 11. மிக்க நன்றி, நீங்கள் செல்லலாம்.
எண் 11 ஆ ச தேஷ்னா, சச்சிதானந்த ஜோதி நிகேதன், பன்னாட்டுப்பள்ளி, மேட்டுப்பாளையம்.
தேஷ்னா, தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? நடுவர் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப தொடர்பான ஒரு தலைப்பு, அந்த குறள்லேருந்து வந்திருக்கிற ஒரு இது, மாக்கள் அவியினும் வாழினும் என்.
அடடா.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் என்பது வள்ளுவன் வாக்கு. வாயால் உணரப்படும் சுவைகளை மட்டும் அறிந்து செவியால் உணரப்படும் சுவைகளை அறியாத மாந்தர் வாழ்ந்தாலும் இறந்தாலும் உலகிற்கு எந்த பயனும் இல்லை. கேட்டு பெறும் அறிவை நாடாதவனை மாக்கள் என்று கூறி அவன் இருப்பதும் இல்லாததும் ஒன்றுதான் என்று இன்னும் மிகையாக வசைப்பாடுகிறார் திருவள்ளுவர். மாக்களின் இயல்பு என்ன? அவை உண்ணும் உறங்கும், சொற்சுவை பொருட்சுவை எதையும் அறியா.
உணவால் வயிறு நிரப்பும் நாக்குச்சுவை ஒன்றினையே அவை எண்ணும். விலங்குகளைப் போல நாக்குச்சுவைக்கு முதன்மை கொடுப்போரை மாக்கள் என இக்குறள் கூறுகிறது. அவர்கள் மனிதராய் பிறந்து விலங்குகளைப் போல் உண்டு வாழ்வோர் ஆவர். அறிவுள்ள மக்களே உலகம் முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று விரும்பியவர் திருவள்ளுவர். செவி கொடுத்து கேட்டலே நல்லறிவு பெறுவதற்கு சிறந்த வழியாகும். அதனால்தான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்கிறார் தெய்வ புலவர். அக்காலத்தே பழமையான நூல்களுக்கு மூலம் மட்டுமே இருந்தது, உரைகள் இல்லை. கல்வியறிவால் மட்டுமே கற்க வேண்டிய சூழ்நிலையில் ஏனைய இன்பச் சுவைகளை தவிர்த்து கேள்வி சுவையை நாடியே ஊர் ஊரா கற்றோரை நாடி சென்று கேள்வி அறிவை வளர்த்து கொண்டனர் நம் முன்னோர். ஒருவன் பல ஆயிரம் நூல்களை தேடி தேடி படிப்பதை விட சான்றோரின் உரையை கேட்பது சாலச் சிறந்தது. கேள்வி முயல் என்கிறார் ஔவையார். மேலும் நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே என்கிறார் நமது தமிழ் மூதாட்டி. அப்பரடிகள் ஒருபடி மேலே சென்று செவிகாள் கேண்மீன்களோ என்று இறைநாமத்தின் புகழை கேள்வி ஞானத்தால் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று வலியுறுத்துகின்றார். பழமொழி 400 பாடல் கற்றலின் கேட்டலே நன்று என்கிறது. பழமொழி 400 பாடல் கற்றலின் கேட்டலே நன்று என்கிறது. கல்வியை கேடில் விழுச்செல்வம் என்று குறிப்பிடும் வள்ளுவம் கேள்வியை செல்வத்துள் எல்லாம் தலை என்று குறிப்பிட்டதால் கல்வியினும் கேள்வியே உயர்ந்த செல்வமாக குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்து ஒழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் என்கிறது நாலடியார். கற்றிலனாயினும் கேட்க என்கிறார் திருவள்ளுவர். செவி உணவை நாடாமல் வாயுணவை மட்டும் உணவாக எண்ணும் மக்களை திருவள்ளுவர் இழிவாக இடித்துரைக்கிறார். மக்களை மாண்புறுத்தும் நோக்கில் சொல்லில் கடுமையை உண்டாக்கி நெறிப்படுத்தும் நோக்கில் செவிச்சுவை உணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் என்று இக்குரட்பாவை உருவாக்கியுள்ளார் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பளித்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செவிச்சுவை, இந்த சுவையை தான் நம்மளுடைய நடுவர்களும் கூறுகின்றார்கள். உச்சரிப்பின் மூலமாக அதை உணர முடியும், ஆதலால் பேசும் பொழுது நன்றாக உச்சரியுங்கள் என்று. இன்று இந்த அழகு தேவதை இன்றைக்கு பாரம்பரிய உடையில் வந்திருக்கின்றார். ஆனால் அவரினுடைய சொற்சுவை எப்படி இருந்தது என்பதை நடுவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
தேஷ்னா, மேட்டுப்பாளையம் அவங்க ஊர் மாதிரியே இருந்தது அவங்க பேச்சும். அப்படிதான் சொல்லணும். என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஆலோசனை உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு நிறைய திறமை இருக்கு. அந்த திறமையை வந்து உங்க பயம் கொஞ்சம் பிடிச்சி இழுக்குது. பயப்படாதீங்க, சரியா? அப்படியே பயந்தாலும் வெளியில காட்டக்கூடாது. இப்போ நாங்களாம் வெளில காட்டுறோமா? வேற என்ன, தைரியமா பேசுங்க. வார்த்தைகள், சில வார்த்தைகள் தமிழ்ல ரொம்ப நுண்ணிய அந்த இதோட இருக்கும். அதை கொஞ்சம் ஒரு முறைக்கு 4 முறையா, ஏன்னா பேச பேச பயிற்சி வர்றது தான். நுணங்கிய அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு கொஞ்சம் தடுமாறியது. அது மாதிரி வார்த்தைகளை வந்து மீண்டும் ஒரு முறை 2 முறை படிக்கும் பொழுது நமக்கு வந்துடும். சரியா? வாழ்த்துக்கள்மா.
சிறப்பு. அடுத்த போட்டியாளருக்கான எண் 3.
எண் 3க்கான போட்டியாளர் சே. சிவானி, டிஏவி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, முகப்பேர் மேற்கு, சென்னை. சிவானிக்கான தலைப்பு ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, 135வது குறள்.
தயார்? சிவானிக்காக.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவானி. நான் இன்று ஒழுக்கமிலான்கண் உயர்வு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். என் ஐயன் வள்ளுவர் ஒழுக்கத்தை உயர்த்தி பிடிக்கிறார். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் இன்று ஒழுக்கத்தை உயர்த்தி பிடித்திருக்கின்றது. ஆனால் நம்மில் பலர் என்ன நினைக்கின்றோம்? பொய் சொல்லலாம், பொறாமை படலாம், உயிர்கொலை அது கூட செய்யலாம், புலால் உண்ணலாம், கோபப்படலாம் என்பது மட்டுமல்ல, அது ஆண்மையின் அடையாளமாக கட்டமைக்கப்படுகின்றது. ஊழல் அது அரசியலின் அடையாளமாய் பார்க்கப்படுகின்றது. கூடா நட்பின் கூடாரமாய் போனது நட்புலகம். பெரியோரை துணை கோடல் அது என்ன என்று கேட்பதற்கு அடையாளம் முதியோர் இல்லம். கல்லுண்ணுதல் ஐயோ அது தவறே இல்லை என்ற நிலைக்கு நாம் ஒழுக்கம் என்னும் வாழ்விலிருந்து தடம் புரண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என் ஐயன் வள்ளுவனோ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொன்னார். உன் உயிர் போகும் நிலையிலும் நீ ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒழுக்கம் உயிரை விட மேலானது என்று சொன்னவர் தான் என் ஐயன் வள்ளுவர். நாம் எல்லோரும் உயர்ந்தோருடன் ஒட்டி வாழ வேண்டும். ஏன்? ஒழுக்கத்தின் வரையறை என்பது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கும் மாறப்படுகிறது, வேறுபடுகிறது. அப்போது நான் எதை ஒழுக்கத்தின் வரையறை என்று எடுத்துக்கொள்வது என்று என் ஐயன் வள்ளுவனிடம் கேட்டேன். அப்போது அவர் சொன்ன அறிவுரை, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
அப்போ நாமெல்லாம் என்ன நினைக்கின்றோம்? உலகம் எப்படி வாழ்கிறதோ அப்படியே நாமும் வாழ்ந்துவிட வேண்டும். உலகம் தீயவையே செய்தாலும் நாமும் அதை செய்துவிட வேண்டும். ஆனால் அது பொருள் அல்ல. உலகம் என்றால் உயர்ந்தோர் என்று பொருள். அதனால் உயர்ந்தோருடன் ஒட்டி வாழ்ந்து அவர்கள் கடைபிடிக்கின்ற ஒழுக்கத்தை நாமும் பின்பற்ற வேண்டும். அப்படி ஒருவர் உயர்ந்தோருடன் ஒட்டி வாழாமல் ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால் பல நூல்கள் கற்றும் நூல்கள் கல்லாத அறிவில்லாதவனுக்கு சமம் என்று என் வள்ளுவன் சொல்கிறார். சரி, ஏன் உயர்ந்தோருடன் ஒட்டி ஒழுக வேண்டும்? திருக்குறள், மூதுரை, ஆத்திச்சூடி போன்ற நெறி நூல்களை கற்றால் போதாதா? அவற்றின் மூலம் ஒழுக்கத்தை கற்க முடியாதா? முடியும். ஆனால் ஒழுக்கமே ஆயினும் சில ஒழுக்க நெறிகள் காலத்திற்கு காலம் மாறக்கூடும். எவை சரியான மாற்றம், எவை மாறத்தக்கவை என்று பல நூல்கள் கற்று உணர்ந்து அதை பின்பற்றுபவர்களோடு நாம் ஒழுக வேண்டும். ஒரு குறள் உள்ளது, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது ஒருவன் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் ஒழுக்கத்திலிருந்து தடம் மாறினால் பல துன்பங்களை அடைவான். இதற்கு அமெரிக்க வரலாறில் சில உதாரணங்கள் உண்டு. அமெரிக்கா ஒரு வல்லரசு என்பதால் அந்த நாட்டின் தலைவராக இருப்பவர் உலகிலேயே மிகுந்த வல்லமை படைத்தவராய் கருதப்படுகிறார். இதுவரை அந்த பதவியில் 45 பேர் மட்டுமே இருந்திருக்கின்றனர். அவர்களில் ஒருவரான ரிச்சர்ட் நிக்சன் என்ன செய்தார் தெரியுமா? தனக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டவர்களுடைய ஆவணங்களை திருட ஆட்களை அனுப்பினார். அந்த நிகழ்வை பற்றிய ஒளிப்பதிவையும் அழிக்க ஏற்பாடு செய்தார். இதை தெரிந்த மக்களவை அவர் மீது நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. மக்களவையிலும் மேலவையிலும் தனக்கு எந்தவித ஆதரவும் இல்லை என்று உணர்ந்த நிக்சன் பதவியிலிருந்து விலகினார். இது அமெரிக்க அரசியலுக்கு மட்டுமல்ல, ஒரு தனி மனிதனின் ஒழுக்கம் தடம் மாறும் போது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் வாழ்வியலே கேள்விக்குறிக்காகின்றது. இன்றைய சமுதாயத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஏமாற்றுதல் போன்றவை பிரதானமாக நடந்து கொண்டிருக்கிறது. பெற்ற தாய் தெருவிலே பிச்சை எடுக்கிறாள், மகன் குளிரூட்டப்பட்ட அறையில் ஓய்வெடுக்கிறான். ஆசைக்கு அடிபணியாத பெண் அமில வீச்சிற்கு ஆளாகிறாள். இத்தகைய செயல்களில் தனி மனித ஒழுக்கம் எங்கே இருக்கின்றது? இப்படிப்பட்ட செயல்கள் நம் எதிர்காலத்தை சிதைத்து சீர்குலைத்து விடும் என்றுதான் என் வள்ளுவன் மீண்டும் மீண்டும் சொல்கிறார். அன்பு நண்பர்களே, நாம் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் உயர்வே நம்மை தேடி வரும் என்று கூறி இந்த மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும்னு நான் சொல்லி சொல்லி எனக்கு பழக்கம் உண்டு. உங்கள் புருவம் உயர்த்திய அந்த பார்வையை பார்க்கும் பொழுது எங்களுக்குள் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பரவசமும் நிகழ்கிறது. உண்மையிலேயே ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள், அதை பற்றி ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அதற்கு முன்பாக உங்களுடைய இந்த பேச்சின் வீச்சு எந்த அளவு இருந்தது என்பதை நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கம்மா. கொடுத்த தலைப்பை விட்டு விலகாத முழு பேச்சுமே அதை சுற்றியே இருந்தது ஒரு முக்கியமான பாராட்டுக்குரிய விஷயம். அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அப்புறம் வந்து எல்லாம் நிறைய குறள்கள்ல இருந்தே மேற்கோள். ஒரே ஒரு அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க, அந்த வாட்டர் ரோல் மாஸ்டர் ரோல் ஊழல்னு நினைக்கிறேன், அதை பற்றி சொன்னீங்க. அதுவும் தலைப்பை ஒட்டி இருந்தது. எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா. மிக சிறப்பான உங்களுடைய பேச்சுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிடித்த எண் 7. 7ஓடு 3 கூட்டி 10 வந்திருக்கின்றது. நன்றி நன்றி. எண் 10, 10ஆம் எண்ணிற்குரிய போட்டியாளர்.
வள்ளுவன் உழுது பயிர் செய்து வரப்பு கட்டிய வயலில் விதைத்து விளைச்சல் கண்டவன்தான் கம்பன்.
பெண்கள் சாலையில் உள்ள வேக தடைகளையே வியாபார கடைகளாக மாற்றி பூவும் பழமும் விற்று குடும்ப மாண்பை காத்து வரும் நம் நாட்டில் ஒரு திருமணத்திற்கு செல்ல தன்னை அழகுபடுத்திக் கொள்ள மாதாந்திர தவணையில் 25,000மும், ஒருவேளை இரவு உறவினருக்கு இருவருக்கு மட்டும் 12,000 செலவு செய்யும் மனைவிகள் இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் பேராபத்து என்பதனை பொறுப்புடன் பரவி செய்கிறேன்.